ஒரு நல்ல வடிவான நாடு, அமைதியான நாடு. அதோடு வந்து இங்கே இருக்கிற மக்கள் கூட நல்ல ஒரு அன்பாக பழகக்கூடிய ஆட்கள். நான் நிறைய இடங்கள் இங்கே விசிட் பண்ணினேன். விசிட் பண்ண இடமெல்லாம் எங்களுடைய அணுகிற விதங்கள் எல்லாமே உண்மையாக சூப்பராக இருக்கும். என்ன ஹெல்ப் கேட்டாலும் உடனே வந்து டக்குன்னு வந்து விஷயங்கள் இடங்கள் என்னென்றாலுமே சொல்லுவினம். ஒரு அன்பானவர்களுக்கேற்ற ஒரு மக்கள் கூட்டத்தை கொண்ட நாடாக இந்த நாடு இருக்குது. இந்த நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த விசுவலைஸ் காட்டி இந்த டென்மார்க் இந்த அரண்மனை, இந்த அரண்மனையில் இந்த ராணி இருக்கா. இது வந்து இந்த இடம் வந்து ஒரு சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் வந்து இந்த டூரிஸ்ட் பிளேஸுக்கு நிறைய ஆட்கள் வருவினம். இதில் வந்து நல்ல வின்டர் சீசனுக்கு வந்திருக்கோம். அதான் கையெல்லாம் நல்லா உரைக்குது. ஸோ இந்த சம்மர் டைம் வந்து நிறைய இந்த கடற்கண்ணியை பார்க்குறதுக்கு நிறைய ஆட்கள் வருவினோம். ரைட், சொந்தங்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் டென்மார்க்கில் வந்து Copenhagen சிட்டி, அதாவது இந்த டென்மார்க்கிட்ட கேபிட்டல் நிற்கிறோம். கேபிட்டல் ஆஃப் டென்மார்க்கில் அதில் வந்து முக்கியமான இடத்துல நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் வந்து இந்த டென்மார்க் சிட்டி, இந்த டென்மார்க் நாட்டின் ராணி இந்த பேலஸ் தான் இந்த இடம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராணி, அதாவது டென்மார்க் சிட்டி ராணி இருக்கிற இருப்பிடம், வசிவிடம். இது வந்து இப்போ வந்து இங்கே தகவல் அறிஞ்சபடி இப்போ டென்மார்க் ராணி வந்து மகனட்ட ராஜாட்ட வந்து இந்த இடத்த பொறுப்பு கொடுத்துட்டாங்க. இதில் ராஜா தான் இந்த இடத்துல இருக்கிறார். இந்த நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த விசுவலைஸ் காட்டி இந்த டென்மார்க் இந்த அரண்மனை, இந்த அரண்மனையில் இந்த ராணி இருக்கா. இதை பாருங்க, நாங்கள் இதை வந்து சுற்றி வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. 24 மணி நேரமே வந்து இந்த காட் வந்து நிற்கணும். காட் வந்து அவையோடு சேர்ந்து நாங்கள் படம் எடுக்க இருக்கிறோம். அதில் காட்டுறோம் எப்படியெல்லாம் நிற்கிறோம்னு சொல்லி. இந்த பிளேசஸ் ஃபுல்லாகவே ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது. இதில் வந்து கூடுதலாக வந்து டென்மார்க் வார வந்து இந்த Copenhagen சிட்டி வந்து இந்த ராணி இந்த அரண்மனைக்கும் வருவினம். இதில் பாருங்க இந்த ஆயுதம் தாங்கிய காட் ஒரு ஆள் வார. இது வந்து இந்த பாதுகாப்புக்காக வந்து இது சுத்த வரவே இப்படி நிறைய இருக்கணும். இது வந்து இந்த இடம் வந்து ஒரு சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் வந்து இந்த டூரிஸ்ட் பிளேஸுக்கு நிறைய ஆட்கள் வருவினம். இதில் வந்து உங்களுக்காக போஸ்ட் கொடுக்குறேன். நாங்கள் இதில் விசுவலைஸ் எல்லாம் போடுறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த டென்மார்க்கில் வந்து இந்த டென்மார்க் நாட்டின் அரண்மனை ராணி வசிக்கிற அரண்மனை எப்படி இருக்குன்னு பாருங்க. ரைட், இது வந்து அரண்மனைன்ற இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது அரண்மனை ஏரியா. இது ஃபுல்லாகவே அரண்மனை தான். இதை சுற்றி வந்து பாருங்க இந்த காட்டெல்லாம் நிற்கணும். ஸோ வர சந்தர்ப்பம் கிடைச்சா இந்த இடத்துக்கு வந்து பாருங்க, சூப்பர் வடிவான இடம் உண்டு. Copenhagen சிட்டியில் வந்து இந்த அரண்மனை ஏரியா. அந்த Copenhagen சிட்டியில் வந்து முக்கியமான இம்பார்ட்டன்ட் பிளேசஸ் எல்லாம் வந்து நாங்கள் வீடியோ பண்ணி உங்களுக்கு காட்டுவோம் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு நல்ல வடிவான நாடு, அமைதியான நாடு. அதோடு வந்து இங்கே இருக்கிற மக்கள் கூட நல்ல ஒரு அன்பாக பழகக்கூடிய ஆட்கள். நான் நிறைய இடங்கள் இங்கே விசிட் பண்ணினேன். விசிட் பண்ண இடமெல்லாம் எங்களுடைய அணுகிற விதங்கள் எல்லாமே உண்மையாக சூப்பராக இருக்கும். என்ன ஹெல்ப் கேட்டாலும் உடனே வந்து டக்குன்னு வந்து விஷயங்கள் இடங்கள் என்னென்றாலுமே சொல்லுவினம். ஒரு அன்பானவர்களுக்கேற்ற ஒரு மக்கள் கூட்டத்தை கொண்ட நாடாக இந்த நாடு இருக்குது. அதான் ஒரு விசேட அம்சம். இதில் பாருங்க வீட்டை காட் நிற்கணும். இதில் இது இப்படி வந்து சுற்றி வரவே ஃபுல்லாக இதை சுற்றி இந்த அரண்மனையை சுற்றி வந்து நிற்கணும். ரைட், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வின்டர் சீசனுக்கு வந்திருக்கிறோம். அதான் கையெல்லாம் நல்லா உரைக்குது. ஸோ இந்த பின்பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்க இதுதான் இந்த கிங், பழைய கிங்கின் இதை வந்து சிலையாக செய்து வச்சிருக்கோம். இதில் வந்து இந்த அரண்மனை இந்த நடுப்பகுதியில் வந்து சுற்றி வரவே அரண்மனை இருக்குது. இந்த அரண்மனை நடுப்பகுதியில் வந்து இந்த கிங்கின் இது செய்து வச்சிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சம்மர் டைம் நிறைய ஆட்கள் நிறைய சனம் வந்து செய்கிறோம். இப்போ நாங்கள் வின்டர்ன்றபடியாக பெருசாக சனம் குறைவு. அதில் இப்போ ஒரு ஏன்சியன் சர்ச் ஒன்று இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த சர்ச் வந்து பழமை வாய்ந்த சர்ச். டென்மார்க்லேயே வந்து ஒரு பழமை வாய்ந்த சர்ச் ஒன்று நேராக தெரியும் அந்த சர்ச் பாருங்க. இதில் நாங்கள் வந்திருக்கிறதும் ஒரு பிரபல்யமான டூரிஸ்ட் பிளேஸ் ஒன்று டென்மார்க்கில். இது வந்து இந்த கடற்கன்னின்னு சொல்லி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சம்மர் டைம் வந்து நிறைய இந்த கடற்கன்னியை பார்க்குறதுக்கு நிறைய ஆட்கள் வருவாங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்து மீன் இந்த ஃபார்மாக தான் இந்த இது இருக்கும். இந்த இடங்கள் எல்லாமே நிறைய பேர் வந்து இந்த வின்டர் டைம் கூட இவ்வளோ பேர் நிற்கணுன்ற பாருங்கள். இவ்வளோ பிரபல்யம் வந்து சம்மர் டைமில் நிறைய ஆட்கள் வரணுமாம். நல்ல ஒரு வடிவான அழகான இடம் உண்டு.
多分そう。凍ってる上にさ、
so இதில் பார்த்தீங்கன்னா இந்த Copenhagen சிட்டியை வந்து இந்த கடற்கரை இந்த போட்டில் வந்து நாங்கள் இந்த Copenhagen சிட்டியை வந்து ஓரளவு அது இந்த கரையோரங்களை வந்து சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படி இந்த போட்டெல்லாம் வடிவமைச்சு ஆட்கள் இருந்து ஃபன்னாக போயின்னு பாருங்க. அதில் வந்து இந்த போட்டுகளை வந்து அதை பற்றி அந்த ஹிஸ்ட்ரி, அந்த சிட்டி பற்றி அந்த ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்து அனௌன்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதை கேட்டபடியே இந்த சிட்டியை வந்து சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரியான சந்தர்ப்பம் இந்த போட்டில் போனோம்னா இருக்கும். ஸோ நாங்கள் நிற்கிற இந்த போர்டர்லேருந்து அங்கால தெரியுற அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சுவீடன். ஸோ நாங்கள் டென்மார்க் இந்த கரையில் நிற்கிறோம், அது சுவீடன். உங்களோட நியாயமான கொஞ்சம் வீடியோவுக்கு தெரிய தெரியாத அந்த பக்கம் வந்து சுவீடனாக இருக்கும். ரைட், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற அந்த போட்டுகள் எல்லாம் இந்த சம்மரில் வந்து இந்த இங்கே வந்து டூரிஸ்ட் வரைகள் இந்த Copenhagen சிட்டி இந்த டென்மார்க் இந்த கேபிட்டலுக்கு வந்து டூரிஸ்ட் வரைகள் இந்த போட்டுகள்லாம் இந்த கடலில் இறக்கி ஓடுறது. இதில் வந்து ஏறி வந்து நாங்கள் இந்த இடங்கள்லாம் சுற்றி பார்க்கலாம். இந்த கடல் இந்த கரையோரத்தோட இப்படி சுற்றி வந்து இந்த Copenhagen சிட்டி இந்த ஃபுல் வியூவும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து இப்போ வின்டர் சீசனோடைய எல்லாம் பார்க் பண்ணிட்டு போயிட்டோம் அப்படியே. ரைட், இதில் பார்த்தீங்கன்னா இந்த Copenhagen சிட்டியிலேருந்து இதில் ஒரு பெரிய ஒரு கப்பல் ஒன்று நிற்கிது பாருங்க. இந்த கப்பல் வந்து நோர்வேக்கு போகிறது, நோர்வேக்கு ஒஸ்லோவுக்கு இதில் போகிறது. போய் இந்த திரும்ப ஒஸ்லோலேருந்து திரும்ப இங்கே வரும். இதில் வந்து வரும்னா சரியாக 8-9 மணி நேரத்தில் இந்த டென்மார்க்லேருந்து நோர்வே இந்த ஒஸ்லோ சிட்டிக்கு போகிற கப்பல். இந்த கப்பல் எப்படி வடிவமைக்கப்பட்டு வந்து பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த கப்பலுக்கு உள்ள சைட்டால் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன போட்டுகள் மாதிரியும் இருக்குது, இது வந்து நான் நினைக்கிறேன் ஏதாவது இதான சுச்சுவேஷன் வந்தால் இதுக்காக நினைக்கிறேன். பண்ண முடியுதுக்குள்ளே இது ஒரு புக் பண்ணி போனால் சூப்பராக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கப்பல் இப்போ இன்றைக்கு வலிக்கிட்டு இப்போ ஸ்டோவ் இருக்கும். 8 ஹவர்ஸில் ஸ்டோவ் போவோம். இது வந்து இந்த ஒரு ஹார்பர் மாதிரியான இடம் Copenhagen சிட்டிகளில் வந்து. ரைட், இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஷாப்பிங் பிரதேசம் உண்டு. இது ஒரு சரியான இதில் வந்து எல்லா பிராண்டட் ஐட்டங்களும் இருக்குது.